நேற்று தைலாபுரம் தோட்டத்தில் ஒரு கூட்டம், மாவட்ட செயலர் கூட்டம் நடந்தது. மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கூட்டத்தில் சேலம் நடந்த பிரச்சனை என்னங்கிறது மாதிரி ஒரு ஆலோசனை பண்ணார். அந்த அடிப்படையில் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாக குழு உறுப்பினர், தென்மண்டல பொறுப்பாளர் கரூர் பாஸ்கர் அவர்களே எஸ்பியை போய் பார்த்து நீங்கள் என்னங்கிறத கேட்டு எனக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் அவர் வந்திருக்கிறாரு. காலையிலேருந்து என்னை விசாரித்தார். இப்போ உங்கள்கிட்ட சொல்லுவார்.
எதுக்காக வந்தீங்க சொல்லுங்க, என்ன பிரச்சனை
இவர் பாட்டாளி மக்கள் மாநில நிர்வாக குழு உறுப்பினர், தென்மண்டல பாட்டாளி மக்கள் பொறுப்பாளர்.
சொல்லுங்க ஐயா.
இப்போ ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிலவுகின்ற அரசியல் சூழலை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இது ஒரு நாகரிக அரசியலை தாண்டி அநாகரிகமான போக்கு, ரவுடித்தனமான போக்கு, தாக்குதல், அத்துமீறல், கட்சி வேலை செய்ய விடாமல் தடுக்குதல் போன்ற பல்வேறு பணிகளை இங்கு ஒரு குறிப்பிட்ட கோஷ்டியினர் செய்து வருவதை சொல்லுங்க, அப்புறம் கேளுங்க. கோஷ்டியினர் செய்து வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த குற்ற நிகழ்வுகள் குறித்து நம்முடைய சேலம் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து இதை நாங்கள் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறோம். என்னென்ன தேதியில் எங்களது மாவட்ட செயலாளர்கள், இப்போ ஒரு உதாரணத்திற்கு சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் பச்சைமுத்து அவர்களுடைய வீட்டை முதலில் தாக்கி பொருள்களை எல்லாம் சேதப்படுத்துகிறார்கள். அதேபோல் வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய செல்வம் அவர்களை ஒரு பேக்கரியிலே அழைத்து தாக்க முயற்சி செய்கிறார்கள். அதன் பிறகு இங்கே கொள்கை விளக்கணி துணை செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி துரைசாமி அவர்கள் வீட்டிலே ஆட்கள் சென்று கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். ஆத்தூர் பகுதிக்கு மாநாட்டு பணி வேலைக்காக சென்ற, கட்சி வேலைக்காக சென்ற எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொதுச் செயலாளர், சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர், செய்தி தொடர்பாளர் அருள் அவர்கள் மற்றும் அவர்களுடன் சென்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சென்று அங்கே ஆலோசனை, நடராஜ் அந்த பகுதியினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் நடராஜுடன் ஆலோசனை செய்து கொண்டிருந்த போது போகும் வழியிலேயே ஒரு மேம்பாலத்துக்கிட்ட செல்லும்போது ரவுடித்தனமாக காரை வழிமறித்து தாக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் காரை நிறுத்தாமல் சட்டமன்ற உறுப்பினரும் கட்சி நிர்வாகிகளும் நேராக சென்று அந்த பயணியர் விடுதியிலே கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை செய்து கொண்டிருந்த போது அங்கே தாக்க வருகிறார்கள். காவல்துறை இருந்ததால் தாக்குதல் நடத்தாமல் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் என்ற பேரிலே அராஜகமான ஒரு போக்கை செய்திருக்கிறார்கள்.
இப்படி அவர்கள் ஒவ்வொரு முறையும் தவறுகள் செய்கின்ற போது அவர்கள் தண்டிக்கப்படாமல் இருந்ததால் அவர்கள் தொடர்ந்து செய்கலாம் என்ற ஒரு எண்ணத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அவருக்கு தலைவராக இருப்பவரிடம் நல்ல பேர் வாங்குவதற்காகவும் தங்களை பெரிய ரவுடி, இந்த மாகாணத்தில் நாங்கள் தான் மிகப்பெரிய ரவுடி என்று காட்டிக்கொள்வதற்காகவும் இது போன்ற நடவடிக்கைகளை அவர் செய்தார்கள். அதனுடைய உச்சபட்சமாக ஒரு சிங்கிள் ரோட்டில் போகிறவங்க காரை நிறுத்தினா என்ன பண்ணுவாங்க? இடது பக்கமாக இறக்கி தான் நிறுத்துவாங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வு. அன்று ஒரு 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 ஊருக்கு செல்கிறாங்க. அது ஒரு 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 சிங்கிள் ரோடு. முன்னால் சென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்லாம் இறங்கி அவங்க அந்த இறப்பு வீட்டுக்கு சென்றுகிட்டே இருக்காங்க. கடைசியாக வர்ற ஒரு வாகனம் இடது பக்கமாக இறங்குது. அது பார்த்தா ஏற்கனவே அங்கே வாகனங்கள் நிற்கிது. காவல்துறையோட வாகனங்கள் அங்கே அந்த டிஎஸ்பி இருக்கார், இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அவங்க வாகனங்கள்லாம் நிற்கிது. அந்த ஊருக்கு போகிற ஒருத்தரும் அதை இடது பக்கமாக இறக்கி நிறுத்துறாரு. இது ஒரு வழக்கமான சம்பவம், இது எல்லாருமே செய்கிற சம்பவம். ஆனால் நடு ரோட்டில் காரை நிறுத்தினா தான் சண்டைக்கு வரணும். ஏப்பா நடு ரோட்டில் காரை நிறுத்தலாமான்னு கேட்கணும். இடது பக்கமாக இறங்குற காரில் போய் கண்ணாடியை உடைப்பாங்களா? அப்போ உங்கள் திட்டம்
இல்லை சார், அதை செஞ்சது யாரு? அந்த மேட்டர்ல எங்களுக்கு தெரியும். அது செஞ்சது எதற்காக செய்யறாங்க, யாருடைய தூண்டுதல், எதுக்காக என்ன
சார், இப்போ அங்கே இப்போ எஸ்பியை பார்த்து என்ன பேசுனீங்க, என்ன
இல்லை இல்லை இதை தான் இது
பார்த்து என்ன
நடந்தது?
அதாவது குற்றங்கள் எப்படி துவங்குச்சு,
மேட்டர்ல எங்களுக்கு தெரியும். சுருக்கமாக சொல்லுங்க.
இப்போ சார், இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார்.
எங்கெல்லாம் தடுத்துருக்கணும், எங்கெல்லாம் விட்டுட்டாங்கங்கிறதுக்காக சொல்லுது.
இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, கைது நடவடிக்கை பண்ணியிருக்காங்க. இப்போ எஸ்பியை பார்த்து என்ன சொல்லியிருக்கீங்க?
இல்லை வழக்கு இப்போ என்ன இப்போ இல்லை இல்லை அதுதான் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எஸ்பி என்ன சொன்னார்?
இன்னும் விரைவுபடுத்தணும். குற்றவாளிகளை வெளியில் நடமாட விடக்கூடாது, விரைவுபடுத்தணும். இன்னும் பிடிக்கப்படாத அக்யூஸ்டெல்லாம் வெளியில் இருக்காங்க, முக்கிய குற்றவாளிகள் இன்னும் வெளியில் இருக்காங்க, அவங்களையெல்லாம் கைது செய்யணும். அதே போல் இப்போ ஒரு சிலர் வந்து இங்கே வந்து எஸ்பி ஆஃபீஸ் படியில் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்து குற்றமே செய்யாமல் காரை விட்டே கீழே இறங்காமல் இருந்த எங்கள் எம்எல்ஏ மேலே வழக்கெல்லாம் போட சொல்லி அவங்க வற்புறுத்துறதெல்லாம் அரசியல் பண்ணுறாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.